கையை விடுப்பா.
ஐயா ஐயா, என் பையன் உங்க வீட்லயே இருக்கட்டுங்க.
என்ன பூசாரி?
என் வீட்டுல இருந்தா அந்த சங்கிலி மக இவனை இழுத்துட்டு போயிருவா. இங்க இருந்தா நீங்க அடியாளுகளுக்கு சோறு போட்டு சும்மா வச்சிருக்கீங்க, இவனை கவனிச்சுக்குவானுங்க.
நான் அப்பவே சொன்னேன்.
எப்ப சொன்னா நீ?
ஐயா தோட்டத்துல இவனை எருவு மாடு மேய்க்க போடுங்கன்னு கேட்டீங்களா? படிக்க போயிட்டு வந்து ஆடு மாடு மேய்க்கிற பின்னாடி திரியிறான்.
நாங்க ரெண்டு பக்கமும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நீங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா? தம்பி உள்ள போ.
போடா உள்ள, ஐயா சொல்றாருல்ல.
ஐயா
தம்பி வாசப்படிய தான்னா காலை முறிச்சு போட்டு.
சரிங்க.
குஜால் லேகியம், குஜால் லேகியம். இதை சாப்பிட்டால் வீரியம் தைரியம் தானே வரும். உடம்பை சூடேற்றி தூங்கும் நரம்பை தட்டி எழுப்பி இன்ப உணர்ச்சிகளை தூண்டிவிடும் இந்த குஜால் லேகியம்.
இந்த லேகியத்தை அல்வான்னு சொல்லி அந்த அல்வாவை இன்னைக்கு லேகியமாக்கிடுறேன். தண்ணியை போட்டு வந்து அதுக்கப்புறம் வச்சுக்கிறேன்.
குஜாலேகியம். நல்லா இருக்கு.
இன்னைக்கு உன்னை பாரு நானு. ஐயோ, இவன் என்ன இந்த லேகியத்தை சாப்பிடுறான்? நம்ம கையில கிடைச்சா பட்டையிலே போயிருவானே. என்ன கண்ணடிக்கிறான்?
Your honour, எனது கட்சிக்காரரான சுப்புராய கவுண்டரின் மாமனார் ராச்சிமுத்து கவுண்டரின் சட்டபூர்வமான இரண்டாவது மனையின் சொத்துதான் இந்த மதுரை வீரன் கோயில் நிலம். நாச்சிமுத்து கவுண்டர் இறந்து விட்டதாலும் அவருடைய மனைவியோ மற்ற வாரிசுகளோ இல்லாததினாலும் முதல் மனைவியின் ஒரே மகள் மீனாட்சியின் கணவரான சுப்புராய கவுண்டருக்குத்தான் இந்த நிலம் சொந்தம் என்பதை கணம் கோட்டார் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். That's all your honour.
இந்த வழக்கின் தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுகிறது.
நாலு தெரு ஒண்ணு கூடி வந்திருக்கீங்க, யாருமே பேசாம இருந்தா எப்படி? யாராவது வாயை திறந்து பேசுங்கயா.
துடியனூர்லயும் கல்யாணம், துக்கனூர்லயும் கல்யாணம், அங்க நக்கிறதா இங்க நக்கிறதான்னு தவிச்சு நிக்கிற நாய போல ஆகக்கூடாதுப்பா நம்ம நிலைமை.
கிளவி நூத்துல ஒரு வார்த்தை சொன்னாலும் மணி அடிச்ச மாதிரி சொல்லிட்டாடா.
வாஸ்தவமான பேச்சு. இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இதுல சொல்றதுக்கு என்ன தம்பி இருக்கு? மணியக்காரரை பகைச்சுக்கிட்டு இனிமே எங்களால காலம் தள்ள முடியாது தம்பி.
இப்ப நீங்களாவே ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. அப்ப என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? சொல்லுங்கண்ணே.
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானத்தை பொழந்து வைகுண்டம் போறது எப்படி தாமரை?
சும்மா இருடா, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல. பேசாத மணியக்காரர் காலில் விழுந்துடலான்னு பாக்குறேன் தம்பி.
நீங்களாம் அவசரப்படுறீங்க. தீர்ப்பு நாளைக்கு தானே, நாமளும் அவங்களான்னு கோர்ட்ல பாத்துருவோம்.
எப்படியோ எங்களால நடு ரோட்ல பாக்குறோம்னு முடிவு பண்ணிட்டேன். நடத்து.
ஏய், உங்களை அந்த அளவுக்கு நான் விட்டுருவாடா?
யோ, எங்க இருந்தா அந்த உன்னை நம்பி நாங்க ஏன் அவங்கள பாச்சுக்கணும்?
ஏய், பைத்தியக்காரத்தனமா பேசாத. இவ்வளவு நாளா உங்க உரிமைக்கு தான் நான் போராடிட்டு இருக்கேன்.
அட இருங்க தம்பி, அவன் சரியா தானே சொல்றான். இனிமே அவங்க வில்லங்க நமக்கு வேண்டாம். நாளைக்கு ரோட்ல நிக்கிறதை விட மணியக்காரர் காலில் விழுந்து இருக்கிற ஊடு வாசலையாவது காப்பாத்திக்குவோம். ஏய் புறப்படுங்கப்பா.
அண்ணே கொஞ்சம் நில்லுங்கண்ணே.
தம்பி, நாங்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். இனிமே நீ சொல்லி நாங்க கேட்கறதா இல்ல. எல்லாம் புறப்படுங்கப்பா. புறப்படு.
போங்கடா போங்க, போய் தாமரை கால்ல விழுங்க, அவன் காப்பாத்துவான்.
ஊர் பேரு தெரியாதவன் பக்கம் சேர்ந்துகிட்டு அப்பப்ப கோஷ்டி மாறுறீங்க. உங்களை நம்பவே முடியலையா.
இப்ப கால்ல விழுவீங்க, அப்புறம் காலை வாரிடுவீங்க.
இனிமே அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டாங்க ஐயா.
அப்பா வேற மாதிரி ஐடியா பண்ணி குனிய வச்சு முதுகுல குத்துவீங்களா?
குத்துனால குத்துவானுங்க.
காட்டு பசங்க தெரியாம தப்பு பண்ணிட்டான், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்கய்யா.
நீ இடுப்புல இருக்க துண்டை எடுத்து தலையில கட்டின பயலாச்ச, நீ பேசாத. இவனுங்களை அடிச்சு வரட்டுங்கடா.
சரிங்க.
இந்த நாய்களோட காத்து கூட இந்த பக்கம் வரக்கூடாது.
இப்படி ஒரு முடிவை நீங்க எடுக்கப்படாதுங்க ஐயா.
நாளைக்கு கோர்ட்டு தீர்ப்பு வரட்டும், உங்க அத்தனை பேருக்கு சேர்த்து ஒரு முடிவே கட்டுறேன்.
எல்லாம் போங்கய்யா போங்கய்யா.
பகல்ல இந்த பரதேசி பையன் தொல்லை, ராத்திரியில கொசு தொல்லை. இன்னைக்கு இவன் வேற இந்த ஓனவாய முழிக்கிறதுக்கு முன்னால ஏதாவது பண்ணாதான் உண்டு. நல்லா தூங்குறான்.
ஐயோ நீயா மாமா நிதானம் தெரியாம புடிச்சு அடிச்சு போட்டனே மாமா.
ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி தின்னா எப்படி நிதானத்துக்கு உனக்கு நிதானம் வர வைக்கிற? ஏண்டி நீயுமா சேர்ந்து அடிக்கிற?
என் புள்ள இளைஞ்சி வீட்டுக்கு வா.
நான் வரல.
இப்ப நீ வரப்போறியா இல்லையா?
நான் வரல.
இங்க பாரு அலைஞ்சி, எங்க கூட நீ வராம நாங்க போறதா இல்ல. பேசாம அப்பாவோட புறப்பட்டு வா. வாம்னே.
அவகிட்ட என்னடா கெஞ்சிக்கிட்டு கழுதைய கைய புடிச்சு இழுத்துட்டு போறதை விட்டுட்டு.
இனிமே எனக்கு இதுதான் வீடு. மீறி என்னை இழுத்துட்டு போக நினைச்சீங்க, என்ன போனமாதான் பாப்பீங்க.
என்னையா எதிர்த்து பேசுற? உன்னை
அண்ணா அண்ணா அண்ணா, உங்க உதிரத்துல பிறந்தது ஒரு மாதிரியா போயிற போது ரெண்டு நாள தன்னால வரும்ண்ணே. வாங்க. அட வாங்கண்ணே.
அண்ணா, அவங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு.
சாப்பிடு மணியரசு.
எனக்கு சாப்பிட பிடிக்கல.
ஏன் பிடிக்கல?
இளஞ்சிய என் மனசுக்கு பிடிச்சிருக்கு, அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கு. ஆனா இடையில இவங்க யாரு? ஜாதி மதம்னு சொல்லி எங்களை பிரிச்சு வைக்கிறதுக்கு.
மனசும் மனசும் சேர்ந்துருச்சுன்னா மதம் போயிடும், ஜாதி போயிடும். இதெல்லாம் போயிருச்சுன்னா இதை சொல்லி பொழப்பு நடத்துறவங்களுடைய பொழப்பு போயிடுமே. அதனாலதான் நம்மள மாதிரி உள்ளவங்களை பிரிச்சு வச்சு வேடிக்கை பாக்குறாங்க.
இலக்கியத்திலையும் சினிமாவிலையும் காதல்னா கை கொட்டி சந்தோஷப்படுற இந்த சமுதாயம் அவன் வீட்டுல காதல்னா மட்டும் எட்ரா அருவாள வெட்டுறா அவங்களங்கிறான். அதுக்கு அந்த ஆண்டவனும் துணை போறான்.
என்ன சொல்ற நீ?
எங்களையாவது இந்த கீழ்த்தரமான மனுஷங்க பிரிச்சு தண்டனை கொடுத்துட்டாங்க. ஆனா உங்களுக்கு அந்த ஆண்டவனே தண்டனை கொடுத்துட்டான். காதலிக்கிறவங்க கடவுளையும் புரிஞ்சுக்க முடியல, கேவலம் மனுஷங்களையும் புரிஞ்சுக்க முடியல.
வெள்ளை கிளி ஒருத்தி வீட்டுச் சிறை இருக்க, வானம் அழைத்தும் என்ன ரெக்க இல்லை பறக்க. மனிதன் செய்யும் தவறு யாவுமே விதியின் பேரில் நியாயமாகுமோ? ஜாதி என்ற சுவரில் என்று இடி விழுமோ? வெள்ளை கிளி ஒருத்தி வீட்டுச் சிறை இருக்க, வானம் அழைத்தும் என்ன ரெக்க இல்லை பறக்க. மணவாளன் முருகனோ மலை ஜாதி வள்ளியை திருமணம் புரிந்தது தெரிந்ததே. கடவுளால் ஜாதியும் உடைந்ததே. வடிவேலன் முருகனின் புகழ் பாடும் கூட்டமோ வாழ்க்கையில் ஜாதியை வளர்த்ததே, காதலின் குரல் வளை நெரித்ததே. உங்கள் ஜாதியை அந்த ஆற்றில் போடுங்கள், உங்கள் சாஸ்திரம் அட தூக்கில் போடுங்கள். சகதியில் வீழ்வதுவோ சந்தனங்கள், ஜாதியில் வெந்ததென்ன ஜாதகங்கள். வெள்ளை கிளி ஒருத்தி வீட்டுச் சிறை இருக்க, வானம் அழைத்தும் என்ன ரெக்கை இல்லை பறக்க. பதினாறு வயதிலே சிறகொன்று வந்ததால் பறவையாய் வானிலே பறந்தவள், ஜாதியால் சிறகுகள் அருந்தவள். பாலாடை மேகத்தை மேலாடை கொள்ளவே இளமையில் கனவுகள் வளர்த்தவள், இறுதியில் வெள்ளுடை தரித்தவள். சிறகு கேட்கிறேன் யார் சிறைகள் தந்தது, வளையல் கேட்கிறேன் யார் விலங்கு தந்தது, காதலை யார் கத்தி வைத்து வெட்டியது, என் கனவிலே ரத்தமழை கொட்டியது. வெள்ளை கிளி ஒருத்தி வீட்டுச் சிறை இருக்க, வானம் அழைத்தும் என்ன ரெக்கை இல்லை பறக்க. மனிதன் செய்யும் தவறு யாவுமே விதியின் பேரில் நியாயமாகுமோ? ஜாதி என்ற சுவரில் என்று இடி விழுமோ? வெள்ளை கிளி ஒருத்தி வீட்டுச் சிறை இருக்க.